இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? யோவான் ஸ்நானகன் இயேசுக்கு முன்னோடியாக வந்து மக்களை எச்சரித்து அவர்களுக்கு போதித்து மனம் திரும்ப செய்து திருமுழுக்கும் கொடுத்தார். முதலாவது பொதுமக்கள் அவரிடம் வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது, இரண்டு ஆடை இருந்தால் ஒன்றை மற்றவனுக்கு கொடு, உன் ஆகாரத்தையும் பகிர்ந்து கொடு என்றார். இரண்டாவதாக வரி வசூல் செய்கிறவர்கள் வந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க அவர் சொன்னது, அரசு நிர்ணயித்த தொகைக்கு மேல் ஒன்றும் வாங்காதீர்கள் என்றார். மூன்றாவதாக காவலர்கள் வந்து கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று. நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதுமென்று இருங்கள் என்றார். மேலே சொன்ன நல்ல காரியங்களை பொதுமக்களும் அதிகாரிகளும் காவலர்களும் கடைபிடித்தால் நாடே நல்லாயிருக்கும். வேதம் சொல்கிறது, நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்திற்கும் இகழ்ச்சி. ஆமேன்.
ஆண்டவரின் அன்பை பரப்ப லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.